ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது கொடுமை கொடுமான்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு குடும்பம் நமக்கு முன்னாடி வா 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 வான்னு கூப்பிடுமா. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படவே கூடாது ஒரு பொம்பளையாக பிறந்தா. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உடனே எல்லாரும் சொல்ல வருவீங்க, இப்போ எதுக்கு இந்த பழமொழியை நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினச்சா இதை விட மோசமான ஒரு பச்சை தான் அங்கே இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு அரசனும் போய் புருஷனும் போய் நடுத்தருவில் நின்ன கதை நிறையா இருக்கும். இது எல்லாமே மொத்தமாக யாருக்கு பொருந்தும்னா நம்ம ஓடுகாலி ஓணானுக்கு தான் பொருந்தும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புருஷனும் சம்பாரிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் கொடுக்கும்போது இனிச்சு கிடந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள என்ன விரிசல் விட்டுச்சுன்னு தெரியல. அவன் ஒரு பொம்பளை பார்த்தா இவன் ஒரு 10 ஆம்பளை பார்க்கறது. அவன் ஒருத்திக்கிட்ட போய் படுத்துட்டு வந்தா இவன் ஓராயிரம் பேர்த்திட்ட திறந்து காமிக்கிறது. இப்படித்தான் வாழ்க்கையை 23 வருஷமா ஓட்டினாங்க. இடையில நான் வந்தேன். அதுக்காண்டி நானும் உலகமெல்லாம் சுத்தி ஆஞ்சு ஓஞ்சு வந்தப்ப நான் உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி விடுங்க, வந்தது இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, நான் சட்டப்படி என் மாமனாருக்கு என் புருஷன் பாலாவுக்கு நான் பொண்டாட்டி, அவனுக்கு பிறந்தா 2 பிள்ளைங்க. இது சட்ட ரீதியாகவும் சட்டத்தின்படியாகவும் எல்லாமே ரெக்கார்டு பூர்வமாக இருக்கு. என் மாமனார் வீட்டில் போய் எப்படி ஏங்க எவளாவது ஒருத்தி புருஷன் வீட்டுக்கு சொத்து கேட்கறதுக்கு கள்ள புருஷனை கூட்டிட்டு போவாளா, வப்பாட்டி புருஷனை கூட்டிட்டு போவானா? அப்ப இருந்து கூட நான் என்ன சொன்னேன், நீ வா, ஓரமா காரை நிப்பாட்டு, நீ வாட்டுக்கு இரு, நேரா விறுவிறு நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன், இல்லையா ஒரு வக்கீலை பார்ப்போம், வக்கீலை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு வக்கீல்கிட்ட விவரம் கேட்கிறேன், கம்ப்ளைண்ட்டை கொடுப்போம், இல்லைன்னா மாமனார் வீட்டுக்கு போலீஸோட நான் போய் மாமனார் வீட்டுக்குள்ள உட்காடுறேன், நீ தூரமா இருந்து வேடிக்கை மட்டும் பாரு, ஏன்னா நீ வராத, ஏன்னா தனியா வர்ற, அவங்க என்னைய போட்டு பாக்குறாங்கன்னா என்னை கை வைக்க முடியாது, ஏன்னா நான் பொம்பளை, ரெண்டாவது மருமக, சட்டப்படி அந்த வீட்டுல மருமக அப்படிங்கும்போது ஒண்ணுமே அவங்க என்னைய பண்ண முடியாது. நீ வந்து நான் பட பட படப்படன்னு பிடிச்சி அடிச்சு மூஞ்சி முறையை உடச்சு விட்டுருவாங்க மோசமானவங்க. நீ சொன்னி இல்ல கூட்டமா இருக்கும்போது வராத, இந்த முதுகுல போட்ட மார்க்கு நான் மறையாம இருக்கணும், முதுகுல போட்ட மார்க்கை உனக்கு உடம்பெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா திருநெல்வேலிக்காரங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அது என் மாமனார் குடும்பத்தை பத்தி எனக்கு இன்னும் நல்லாவே தெரியும். மொத்தமா செத்துனாங்கன்னா கொத்தா தூக்கி விட்டுருவாங்க. உன்னை நல்ல நாளையே உன் குடும்பம் என்னன்னு கேட்காது. இப்படி கொத்தா தூக்கி விட்டா என்ன பண்ண முடியும்? எவனும் இதுல கேள்வி கேட்க முடியாது. அவ வீடு மாமனார் வீட்டுக்கு அவ சொத்து கேட்க போனா நீ ஓரமா நில்லுனா மூடிக்கிட்டு நிக்கணும். நீ எதுக்குடா நான் தான் நான் தான் நான் தான், அவ ஏற்கனவே 100 ஆம்பளைக்கு சமம். அவ போய் நிப்பா, அவ போய் தூக்கி போட்டு கூட மிதிப்பா, 4 ஓத்தா ஓமானு கிழிப்பா. என் புருஷனுக்கு நான் புள்ள பத்து வச்சிருக்கேன், என் புருஷன் நான் உன் தம்பி ஒழுக்கமா இருந்தா, உன் தம்பி நல்லபடியா புள்ளைய வச்சு சோறு போட்டா நான் ஏன்டா இன்னொருத்தனை தேடி போறேன், நான் ஏன்டா சிங்கப்பூர் போறேன், நான் ஏன்டா மலேசியா போறேன்னு அவ எவனையுமே மதிக்க மாட்டான். டாரு டங்குவாரு கிளிய கிளிய பேசுவான். அது நியூஸ்ல வந்தாலும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா நியூஸை கொடுத்துட்டு தான் மாமனார் வீட்டுக்கே போவேன். அப்படி இருக்கும்போது அது என் மாமனார் சொத்து, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வக்கீல்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன். ரெண்டாவது திலீப்பாவுக்கு 18 வயசு ஆகணும், அவன் வந்து மேஜர் ஆகணும். 18 வயசோட போய் வக்கீல் வச்சு நாங்கள் ப்ராப்பராக எங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு நாங்கள் கோர்ட்டில் கேஸே போட்டு கேஸு மூலியமாகவே நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ வந்து பண்ணலாம். நான் என்ன யோசிக்கிறேன்னா, வாழாத சொத்து நமக்கு எதுக்கு, அது நிலைக்குமா, எதுக்கு பாவம், ஏதோ கடைசி காலத்துல அவங்க அம்மாவை தூக்கி போடுறதுனால அவன் போகட்டும், இல்லை அந்த சொத்தை அவனே கூட அனுபவிச்சுட்டு போட்டோம், நம்ம தான் பார்க்கலாம், நாளைக்கு பிள்ளைய பார்க்கதா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன். இந்த நேற்று கூட பாருங்க ஃபோன் பண்ணேன், பேரண்ட்ஸ் மீட்டிங்கு என்னால் போக முடியலை, நீ பக்கத்தில் தானே இருக்க போய்க்கேன்னேன். போக முடியாது, பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற, பிள்ளைய அனாதையாக விட்டுட்ட, இழைச்சு போயிட்டான், அப்படி இருக்கான், நானா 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 நானான்னு பேசுகிறேன். நான் பேசுறது பூரா வந்து நீங்கள் பொய்ன்னு நினைப்பீங்க. ஆடியோவை ஆதாரப்பூர்வமாக நான் வச்சிருக்கேன். ஆனால் நான் ஏன் போடலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் ஊர் பிடாரி மேல ஆணையா, இந்த ஆளை கேட்காத கேள்வி இல்லை, அவன் பேசாத வார்த்தை இல்லை, அப்படியே காணா பூனா சூனா ஈனான்னு வச்சு தர தரமா சொல்றேன். அது மட்டும் இல்ல, என் பொண்டாட்டி என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா இவனை நான் கொல்ல கூட தயங்க மாட்டேன்னு சொல்லி சொல்றேன். அப்படிங்கும் போது இந்த ஆடியோவை எடுத்து நான் போட்டேன்னா இது எதுக்கு தேவையில்லாத வில்லங்கம், நாளைக்கு போ, இவனுக்கு ஏற்கனவே உலகமெங்கும் எதிரி. அப்படிங்கும் போது அந்த எதிரியில இவனை வந்து இவன் தான் எதுவும் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி சும்மா அவன் சும்மா வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படிங்கும் போது அவன் என்ன சொல்றான் தெரியுமா பாலா, ஏன் பொண்டாட்டி என் புள்ள, நான் ஒழுங்கா இருந்தா என் பொண்டாட்டி ஏன் இப்படி இன்னொருத்தன் தேடி போறா, இந்த மாதிரி போறா, என் பிள்ளையில வளர்க்க தகுதி இல்லை, ஒரு அப்பனா நான் நடந்துக்கல, சரி ஏதோ என் பிள்ளையில வளர்த்துக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு தான் நான் ஒதுங்கி போறேன். அதுக்காண்டி வந்து உட்காந்துக்கிட்டு என் பொண்டாட்டி எனக்கு புள்ள பக்கல, நான் புருஷன் இல்லை, நாங்க எப்படி வாழ்ந்தோம், நாங்க எப்படி புள்ள பெத்தோம், நாங்க என்ன பண்ணாங்கிறது எங்களுக்கு ஆதாரம் எங்க பிள்ளைங்க இருக்கு, எங்களுக்கு ஆதாரம் சட்டம் கொடுத்த எல்லா எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்று கூட பேசினேன். இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நான் போறேன், பிள்ளைய போய் பார்க்குறேன், எத்தனை மணிக்கு என்னன்னு மட்டும் கேட்டு சொல்லுன்னு சொல்லி இந்த நேற்று பேசியிருக்கேன். நான் இத்தனை நாள் கூட பேசலை வைக்கல. நான் சரி நம்ம ஏன்னா செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு திரும்பி வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வாய்தா போகணும், சரி எதுக்கு போகணுமே சொல்லிட்டு சரி நீ பக்கத்தில் இருக்க, அவன் யதார்த்தமாக கடவுள் சத்தியமாக அவனோட ஃபோனும் கிடையாது, அவனோட நம்பரும் கிடையாது, யாராவது கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட இருந்து ஃபோனில் பண்ணுவேன், நான் திரும்பி பண்ணதும் கிடையாது. கூப்பிட்டு சொன்னேன், எத்தனை மணி என்னன்னு கேட்டு சொல்லுனேன். திருப்பி எனக்கு ஒரு சந்தேகம், என்ன பண்ணிட்டேன், சரி இவன்கிட்ட போய் ஏன்டா சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. திருப்பி என்ன பண்ணேன், எத்தனை மணின்னு கேட்கும்போது இல்லை வேண்டாம் நானே போய் பார்த்துக்கிறேன்ட்டு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை நான் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போறேங்கிறத அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். ஏன்னா அங்கே வார்டன்ட்ட கூப்பிட்டு பேசிட்டான், டீச்சர்ட்டையும் பேசிட்டான், பிள்ளைகள்ட்டையும் பேசிட்டான். அப்பா அம்மா வர்றேன் இருக்கு, நீ வராதப்பான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவேன், கண்டிப்பாக சனிக்கிழமை நான் வர்றேன்னு தெரிஞ்சு கண்டிப்பாக சொல்கிறேன், அவன் அங்கே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்கான். இதை நாங்கள் சொல்லி வச்சாலும் நான் பண்ணலை. இப்போ நானே போவோமா வேணாமா, போவோமா வேணாமா, இல்லை திங்கக்கிழமை போகும்போது வாய்தா போகிறப்போ போய் பார்த்துட்டு டீச்சரை என்ன ஏதுன்னு வந்து இது பண்ணிட்டு போகலாமான்னு. ஏன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்கை கண்டிப்பாக ஒரு தாயாக நான் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஒரு வருஷம் நான் எந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்குமே நான் போனது கிடையாது. அவங்களே என்னை விட்டுட்டாங்க, முடியாத தம்பி உங்கள் அம்மா மீடியாக்குள்ளே இருக்குது, திடீர்னு அவங்களுக்கே 1008 பிரச்சனை. இந்த நேற்று கூட டீச்சர் கேட்டாங்க, என்ன பிரேமம்மா குளுக்கோஸ் போட்ட மாதிரி இருந்தீங்க, உடம்புக்கு என்ன பிரச்சனை? இல்லைங்க டீச்சர், இந்த வயிற்று வலி பீரியட் ஓவரா போனாலும் வயிற்று வலி அப்படின்னு சொல்லி சொன்னா, சரி உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு பிள்ளைகள்ட்ட எதுவும் சொல்லிடாதீங்க டீச்சர், அவங்க படிக்கக்கூடிய மனநிலை மாறிடும் அப்படிங்கிற மாதிரி டீச்சர்களும் எனக்கு வந்து ஒரு சகோதரியா வந்து என்னோட இந்த விஷயத்தெல்லாம் பிள்ளைகிட்ட கொண்டு போறதில்ல, கொண்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் வரும்போது அம்மாவுக்கு முடியலை, அம்மாவுக்கு ஒன்றுனா பிள்ளைங்க மனசை விட்டுரும், ஐயோ எங்கள் அம்மாவுக்கு என்னமோ ஏதோ அப்படியோ இப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க மாமனார் சொத்தை எப்படி வாங்கணும் ஏது வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீ மாமனார்னு ஒருத்தரை சொல்லிக்கிட்டே இருக்கில்ல அடிக்கடி, என் மருமையன் இவ தான் என் பொண்டாட்டி, எனக்கு ஒரு 3 கொழுந்தியா இருக்காங்க, 3 சகலையா இருக்காங்க, என் மாமன் இப்படி, ஏன்னா அவளோட தாய் மாமன் இப்படி, அவளோட சித்தப்பே அப்படி அப்படின்னு எப்படி உன் மாமனார் இப்படி தான் அடுத்தவன்ட்ட அவுத்து காமிச்ச சொல்லி இப்படி தான் மாசத்துக்கு ஒரு புருஷன் சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு வாழ சொன்னாங்களா? ரெண்டாவது அவங்க மாமிங்கெல்லாம் இப்படி தான் வந்து ஊர்ல போயிட்டு வா அப்படின்னு சொல்லி பொட்டு வச்சு பூ வச்சு வகுடுல குங்குமம் வச்சு ஒருத்தனுக்கு மஞ்சள் கயிறு போட்டுக்கன்னு சொல்லி சொல்லி விட்டாங்களா? நான் என்ன கேட்குறேன், முதல்ல ஓ மாமனார் சொத்தை இந்த பொண்டாட்டின்னு ஒருத்திய சொல்றிய, இந்த புறம்போக்கு, இந்த புறம்போக்கே முதல்ல அந்த அந்த ஆள் பெத்த மகளான்னு தெரியல. இந்த அந்த பயலுக்கு பிரச்சனைக்கு வரல. இந்த இப்போ ரோடு ரோடு ரோடா சுத்துனான், பாண்டிச்சேரிக்கு பாண்டி கூட போய் ரூம் போட்டப்ப சுத்துனா அப்பே வரல. இந்த ஓ வீட்டில் வந்து 10 நாள் தனியாக கிடந்தா அப்போ வந்து இந்த அப்பே வந்து கேட்கல. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பிள்ளைக்கு கஷ்டமா இருந்தா 1000 அயோக்கியத்தனம் பண்ணினாலும் பெத்தவங்களுக்கு புள்ள காக்கைக்கு தன் குஞ்சும் பொண்ணு குஞ்சுங்கிற மாதிரி அவங்க அப்பா கூப்பிட்டுருக்கலாமே. ஏன் அவங்க அப்பா தனியாக தானே இருக்கிறாரு? நான் என்ன தப்பா சொல்றேன்? அவங்க அப்பா தனியா இருக்காரு. உனக்கு இவன் பெரியவன் கூட அடிக்கிறியா மிதிக்கிறியா பண்றானா, எந்த ஆம்பளையா இருந்தாலும் சரி இப்படி போய் மீடியாவுக்குள்ள வந்து உட்காந்து இவ்வளோ தூரம் தப்பு பண்ணும்போது, இப்போ நாங்களாம் 6-7 வருஷமா இருக்கிறனால எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கே வந்து நீ அடுத்த புருஷனை வச்சிருக்க, அடுத்த புருஷனை வச்சிருக்க, நீ என்னைய கேட்க, நீ கூத்தியா கூட தான் இருக்க, கூத்தியா கூட தான் இருக்க, கூத்தியா கூட தான் இருக்கேன்னு அவனை கழுவி கழுவி ஊத்த இப்படி ஊத்திக்கிட்டு இருந்தாலும் சரி விடு, அவங்க 6 வருஷம் 7 வருஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடும். இதே இப்போ நான் வந்து இவனை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட இல்லை பாலா கூடயே போறேன்னு வச்சுக்கோங்க, என்னை எப்படியெல்லாம் கிழிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி என்னைய முழுசா விட்டுட்டு அவ கூட போனவன் அவன் கூட இவன் போனான்னு வச்சுக்கோங்க, இவனை நீங்க எப்படியெல்லாம் கிழிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் என்ன சொன்னா, நான் சட்டப்படி மருமாங்கிறதுக்கு எல்லா ரெக்கார்டும் எனக்கு இருக்கு. ஏண்டா ஊருக்கே ரூல்ஸ் பேசுறவன் நான், சட்டத்தையே கரைச்சு குடிச்சு நான் சட்டத்தை பேசுறவன் நான், எது எப்படி பண்ணணும் எது எப்படி போகணும்னு சொல்லி எனக்கு தெரியாதா? நானா மனசாட்சியோட சரி நான் அவன் மயம், அதாவது சொத்துக்கு உரிமையானவன் அவன், அவன் கூடயே நான் வாழலை வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வரும்போது நான் எப்படி அந்த சொத்துக்கு ஆசைப்படுவேன்? அது முதல்ல ஒட்டுமாங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த இவங்கெல்லாம் கேட்குறாங்களே, பாலா எனக்கு புருஷனே இல்லை, பாலாக்கு நான் புள்ளையே பெக்கல, இது ஒருத்தனுக்கு பிறந்துச்சு அது ஒருத்தனுக்கு பிறந்துச்சு அப்படின்னு, இது ஒருத்தனுக்கு அது ஒருத்தனுக்கு பிறந்தா நான் எப்படா போய் பாலா கிட்ட சொத்து கேட்க முடியும்? பாலா எப்படா என்னை பொண்டாட்டிம்பேன், பாலா புருஷன்னு சொல்லி எப்படா அதிகாரப்பூர்வமா இருக்கும்? இந்த ஒரு இன்சியல் தான் மாறுச்சு, பிங்கிறத போடாம வெறும் சுப்புலட்சுமின்னு போட்டதுக்கே எனக்கு செல்ல மாட்டேங்குது. ஏங்க வீட்டுக்காரர் இன்சியலோட இருக்கிறத ஆதாரத்தை கொண்டு வந்து இப்போ கூட பாருங்க, ஆதார் கார்டில் பிங்கிற இன்சியலை மாத்திட்டேன். நீ பேங்க்ல அந்த இன்சியல் இல்லையா? எனக்கு சேனலுக்காக திருப்பி வந்து என்னமோ இது பண்றாங்களாம்ப்பா, வெரிஃபிகேஷன் பண்றாங்களாம். அதுக்கு ஆதார் கார்டை என்னை அனுப்ப சொல்லிட்டான் என் தங்கச்சி. அனுப்புறேன் அக்கா, இதுல இன்சியல் இல்லக்கா, பேங்க் அக்கௌண்ட்ல ஆதார் கார்டில் இன்சியல் இருக்குக்கானோட இனி எனக்கு அது ஒரு மண்டேடி. நான் திரும்பி பேங்குக்கு போய் அக்கௌண்ட்டை கொடுத்து சார் இதை வந்து பேர் இன்சியலோட மாத்துங்கன்னு சொல்லி ஒரு இன்சியலுக்கே என்னை அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. அவ்வளோ தூரம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்படிங்கும்போது பொண்டாட்டியே யாருன்னு தெரியலையா? எப்படி 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அலிமா பீபின்னு இருந்த பேரை சுமின்னு மாத்திட்டாங்களாம், சிக்கந்தர் சான்னு இருந்ததா ஆனந்துன்னு மாத்திட்டாங்களாம். எப்படி என்னால் ஒரு இனிஷியலுக்கே கவர்மெண்ட் எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது, ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. இவங்களுக்கு மட்டும் எப்படிடா கவர்மெண்ட் எல்லாமே கொடுக்குது? எனக்கு தெரியல. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என் சொத்தை வாங்கிக்க எனக்கு முடியும். முதல்ல பாவம் உன் பொண்டாட்டிங்கிறவ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு வீடு இல்லாம வாசல் இல்லாம இப்படி அலோலப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீ முதல்ல உன் மாமனார்கிட்ட போய் சொத்து வாங்கி பிரிச்சு, நீ தானே சட்டப்படி மருமையன் தானே, அப்புறம் என்ன போங்க போய் நல்லபடியா சொத்தை வித்து குடும்பத்தோட வாங்கி அணுவீங்க, ஒரு வீட்டை வாங்கி எழுதி கொடுத்துரு. நீ கையில சொத்து இருக்குமா, கையில வெண்ணையா வச்சுக்கிட்டு நெய்க்கு எதுக்கு அலையிற சொல்லு? நமக்கு தான் ஒண்ணும் இல்லை, சரி வீடு பார்க்கறான் வாசம் பார்க்கறான் அலையிறான் பண்றான், போ சொல்லு. நீ தைரியமான மருமையன் தானே, கூட்டிக்கிட்டு போய் அவளை போய் விடு சொல்லு பாப்பா. குர்காப்பா அதுக்குள்ளார வந்துட்டாரு. அதனால என்ன சொல்றேன்னா, ஓ மாமனார் தானே, அவர் மகளை தானே நீ கட்டி இருக்க, நீ தானே புள்ள 3 புள்ள பெற்றிருக்க அப்படிங்கும் போது இப்பதான்டா எல்லாரும் போன் பண்ணுவாங்க வெண்ணைங்க. அதனால நீ போய் முதல்ல தைரியமா, நானாவது இங்க இருந்து சங்கரன் கோயில் போகணும், அங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் எது கண்ட்ரோல்னு பார்க்கணும், அங்க இருக்கிற ஏரியா எந்த ஏரியா என்ன. ஏங்க நான் போனதே 2 வாட்டி. பெரியவன் பிறந்து கை குழந்தையா இருக்கும்போது ஒரு வாட்டி தூக்கிட்டு போனேன், சின்னவன் பிறந்து கை குழந்தையா இருக்கும்போது ஒரு வாட்டி தூக்கிட்டு போனேன். எத்தனை வருது இன்னைக்கு கோகுலுக்கு எத்தனை வயசுங்க? அவனுக்கு என்னங்க 7வது படிக்கிறாங்க, 12 வயசா 13 வயசா இது கூட எனக்கு தெரியல. நான்லாம் ஒரு தாயா, எனக்கு வயசு கூட தெரியல. இத்தனை வருஷம் இருந்தவங்க அவங்க வேற வேற பக்கத்து மாறிட்டாங்களா, இந்த வீட்டை வித்தா அந்த வீட்டை வாங்குறாங்க, அந்த வீட்டை வித்தா அந்த வீட்டை வாங்குறாங்க. இவங்கிட்ட எங்கடா வீடு இருக்கு என்னடா ஏதுடான்னு கேட்டா அவன் பயப்படுறான். ஐயோ பேசாம இரு, எங்க அம்மா பாவம் தனியா கிடக்கு, எங்க அப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவை போட்டு அவளை நீ ஒரு நாள் போன் பேசுறேன்னு சொல்லி அவ்வளோ பாடுபடுத்துறாங்க, வயசான காலத்துல அது மாத்திரையை போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு, நீ அமைதியாரு அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லி அவன் அதுக்கு மேல பயப்படுறான், அம்மாவுக்கு எதுவும் ஆயிருமோ வச்சிருமோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவன் கெஞ்சுறான் கெதறான் என்கிட்ட. அப்படி இருக்கும்போது இந்தா இருக்கிற மதுரையில தான் உன் மாமனார் சொத்து இருக்குது, போய் தாராளமா குடும்பத்தோட உட்காருங்கடா. உட்காந்து நீங்க என்ன சொன்னீங்க, கல்யாணம் பண்ணும்போது எனக்கு சொத்தா பங்கு பிரிச்சு தரேன் நீங்களே, கொள்ளு பேரனே வந்துட்டான்டா. எப்படி பேரன் போய் கொள்ளு பேரன் வந்து கொள்ளு பேரனுக்கு சுண்ணத்து பண்ண போறாங்க. இதை விட்டுவிட்டு இன்னும் சொத்து வாங்குறதுக்கு இன்னும் போகாம இருக்காங்களாம். கேட்டா நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் வரிசையா புருஷங்க சகலையும் கூட்டிட்டு போ, இந்த ஆபரேஷனுக்கு ஒரு சகலை, ஆதார் கார்டுக்கு ஒரு சகலை, இப்ப இருக்கிற சுகையில் சகலை, நீ 4 பேரும் போய் நில்லுங்க. மாமா எங்க என் பொண்டாட்டிக்கு வந்து சொத்து கொடுன்னு சொல்லி நீ கேளு, அவங்க வந்து என் காதலிக்கு சொத்து கொடுன்னு கேட்கட்டும். சரத்து ஒரு பக்கெட்டு என் கள்ள பொண்டாட்டி 4 வருஷம் வாழ்ந்திருக்கேன் எனக்கு ஒரு பங்கா கொடுன்னு சொல்லி 4 பேரும் போய் 4 பக்கெட்டு நில்லுங்க, 4 பங்கா பிரிங்க, சூப்பரா இருக்கும்ல. நல்லா காரி காரி மூஞ்சில துப்புவாங்கல்ல. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு எப்படி வாங்கணும் என்ன பண்றது, உனக்கே அட்வைஸ் இல்ல, ஊருக்கே கொடுக்குறவன்னா எனக்கு எப்ப காய் நகர்த்தணும் எனக்கு எப்ப என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். சரியா? அந்த இருக்கிற சங்கரன் கோயிலுக்கு போறதுக்கு என்ன வெட்டி சாய்ச்சு போடுவாங்களா? அவங்க வெட்டி சாய்க்கிறத நானும் தான் பாக்குறேன். இங்க பாரு, நான் யாரு என்ன ஏது எப்பேற்பட்டவன் எல்லாமே அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பாலவிநாயகத்துக்கு நல்லாவே தெரியும். புரியுதா? இந்த வீட்டுக்கு வரலாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாமலாம் கிடையாது. தேவையில்லாம சும்மா கிடக்கிறவள போய் சொரிஞ்சோம்னா அவ என்னென்ன பண்ணுவா ஏது ஏது பண்ணுவா, அடுத்த அப்பு நம்ம குடும்பத்துக்கு தான் வைப்பா. சொத்து பங்கு பிரச்சனைன்னு வந்து நம்ம அம்மா வந்து நிம்மதி இல்லாம ஆக்கி போடுவா. அதனால அவளை குடையக்கூடாது. நீ எப்படி சொல்ற? சும்மா இருக்கிறவளை சொரிஞ்சாதான்டா என்னை கூட்டி கொடுத்தா மாமா, கூட்டி கொடுத்தவனே அவனே எவனேன்னு சொல்லி பேசுறாங்கிற மாதிரி உன் கேரக்டரு 7 வருஷம் வாழ்றவன் 6 வருஷம் வாழ்ந்த உனக்கே அப்படி இருக்குன்னா, இத்தனை வருஷம் வாழ்ந்தவனுக்கு அவனுக்கு தெரியாதா என் கேரக்டர் என்னன்னு? சொல்லு பார்ப்போம். ஏன் இங்க மதுரைக்கு வர தெரியாதா? இந்த திருப்பரங்குன்றத்துக்கு வர தெரியாதா? என் வீட்டு வாசல் தெரியாதா? என்ன சீண்டுனா அடுத்த கட்டம் நான் என்ன பண்ணுவேன்னு அவனுக்கு தெரிஞ்சனால தான் பேசாம அமைதியா இருக்கேன். நான் என்ன சொல்றேன், அந்த சொத்து இல்லாத போய் நான் போய் உரிமை கொண்டாட போறது கிடையாது. பிள்ளைக்கு சொத்து இது எதுக்காக இவங்க எல்லாம் கேட்கறாங்க பத்தியா, அவன் புருஷன் இல்ல புருஷன் இல்லைன்னு. அவன் புருஷன் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த அவ்வளவுதான். அவனுக்கு என்ன மாசங்க பிறந்த நாள்? நவம்பர் மாசம். இந்த நவம்பர் வரப்போகுது, 2வது மாசம். இன்னும் ஒரு 10 மாசமா, இன்னும் ஒரு 9 மாசம் கிடக்குது. முடிஞ்சு போச்சுன்னா அழகா காலேஜுக்கு போயிருவேன் அவன். அழகா போய் நாங்க 3 பேரும் நிற்போம். நீ வா வராம போய் எங்களுக்கு அதை பத்தி தேவையே கிடையாது. ஏன் எங்களுக்கு என்ன பயமா? 2 புள்ளையோட போய் நிற்கும் போது ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் இப்போ சட்ட ரீதியா போய் வக்கீலை கூட்டிட்டு போய் போலீஸ் ரீதியா போய் இப்போ கூட வக்கீல்கிட்ட பேசுறேன். வக்கீல் என்ன சொல்றாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வரைக்கும் அவன் போன் பேசுறேன். அவன் ஏதாவது ஒரு அடாவுடியா திமிர்த்தனமா பேசினா கூட நம்ம பரவாயில்லைங்களாம். புள்ளைய பாரு, புள்ளைய பாரு, புள்ளைய பாரு, நீ என்ன பண்ற? நீ சேஃப்டியா தானே இருக்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவையில்லாம ஏதாவது ஒண்ணுன்னா வந்து நீ எனக்கு சொல்லிடு, நான் வர்றேன் அப்படி இப்படிங்கிறா. நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் நீ பாரு, எனக்கு பாத்துக்க தெரியும் அப்படின்னா நீ புள்ளைய பார்க்கணும், புள்ளைய விட்டுறக்கூடாது, பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அவ்வளவுதான், நீ இது பண்ண மாட்டா, அவனை நான் விடவே மாட்டேன், அவனை ஏதாவது ஒன்று வெட்டாம நான் விட மாட்டேன்னு இருக்கேன் அவன். நான் அப்படியே பேசாம கொண்டு போய்கிட்டு இருக்கேன் அமைதியா. அவனை பார்க்கவும் கூடாது. ஏன்னா அவன்கிட்ட ஒரு வார்த்தை சிரிச்சு பேசினா அவன் என்ன பண்ணுவாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என்னடா சாப்பிட்டியாடா, நல்லா இருக்கியாடான்னு கேட்டேன்னு வச்சுக்க, எனக்கே நான் ஆப்பு சோறு வைக்கிற மாதிரி நான் அப்படியே நேக்கா போவேன். அதுக்காக நான் வந்து சொத்தை வந்து விடுவேன்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து நாளைக்கு சொத்து வாங்கினாதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து பாலா பிள்ளைங்க பாலா பொண்டாட்டின்னு இவங்க வாயில இந்த வர்க்கா வருது. யார் ஊர் மேஜா ஒரு அவசரம் இருக்கா பத்தியா, இவ வாயில நல்லா பெரிய வாழைப்பழத்தையா தூக்கி வைக்க முடியும். இவங்க 2 பேத்துக்காகனாவது நான் அந்த சொத்துக்கு போய் கேஸை போட்டு, கேஸ் போட்டா தெரியும்ல, கோர்ட்ல கேஸ் நடக்கும் போதே ஆமா அவர் வந்து பாலா பொண்டாட்டி அப்படின்னு கேஸ் நடந்தா தெரியும்ல. இப்போ வெயிட் பண்ணுங்க, எங்க வக்கீலை கூப்பிடுறேன், நான் பேசுறேன் சார், இருக்கிற சொத்தனாவது விற்க முடியாத அளவுக்கு. ஏன்னா ஆண் வாரிசு இவங்க 2 பேர் தான். நான் சட்டப்படி 2வது மருமக, மற்ற மருமகெல்லாம் எப்படி என்ன ஏதுங்கிறது அந்த கதையை நான் சொல்ல விரும்பலை, எனக்கு தேவையில்லை. சட்டப்படியாக ஆண் வாரிசு எனக்கு இருக்குது. ரெண்டாவது நான் மனைவிங்கிறதுக்கு நான் தாலி போடுறேன், மெட்டி போடுறேன், அவன் கூட வாழ்றேன், அது தேவையில்லை ஜி. அதாவது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாகணும், வாரிசுக்கு பங்கு கொடுத்தாங்க. இவங்க அவங்க இல்லாம வித்ததே முதல்ல தப்பு. ஏன்னா நாங்க போகலன்னு விட்டுட்டாங்க. இப்பயும் அதை தான் சொல்றேன்ல, நான் வரமாட்டேங்கிறேன், வரமாட்டா, அவன் இன்னொருத்தன் கூட போய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எப்படி வருவான்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் தப்பு கணக்கு. நான் முடிவு எடுத்துட்டேன்னா கண்டிப்பா நான் செய்வேன். இப்பவே நான் விசாரிக்கிறேன். விசாரிச்சுட்டு அந்த கண்ட்ரோல், அந்த ஏரியா கண்ட்ரோல் என்ன ஏதுன்ட்டு இவன் பாலா போன் பேசினா அவன் வாயாலே நான் புடுங்குறேன். உண்மை சொல்ல மாட்டேன். அவன்கிட்ட பேசுற ஆடியோ கூட உங்களுக்காக நான் எடுத்து போடுறேன். வெயிட் பண்ணுங்க, பேசிட்டு என்ன சொல்றாங்கிறத கேட்டுட்டு வந்து 3 மணி வீடியோல நான் கண்டிப்பா வர்றேன். Okay, bye.